அல்லாஹு தாலா சொல்றான், அந்த ரப்பு, அந்த ரஹ்மான், அந்த ரஊஃப், அந்த கரீம், அசீஸ், அல் வதூத் நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான் பாருங்க. ரப்பு சொல்றான், قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னை நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து சொல்லுங்கள், என்னை தேடக்கூடியவர்களை பார்த்து சொல்லுங்கள், என்னை நெருங்க ஆசைப்படுகிறார்களே அவர்களை பார்த்து சொல்லுங்கள், யார் என்னோடு என்னிடம் ஓடி வர ஆசைப்படுகிறார்களோ அவர்களை பார்த்து சொல்லுங்கள், யாருக்கு நான் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று வேடி வேண்டுகிறார்களோ தேடுகிறார்களோ அவர்களை பார்த்து சொல்லுங்கள், யார் மறுமையை நம்பிக்கை கொண்டார்களோ நபியே அவர்களை பார்த்து சொல்லுங்கள், நபியே யாருக்கு சொர்க்கம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களை பார்த்து சொல்லுங்கள், யார் நரகத்தை பயந்து அல்லாஹுவின் தண்டனையை பயந்து அல்லாஹுவிடத்திலே தங்களுடைய பாவங்களுக்கான மன்னிப்பை தேடுகிறார்களோ நபியே நீங்கள் அவர்களை பார்த்து சொல்லுங்கள், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே தீங்கு செய்து கொண்ட, தங்களுக்கு தாங்களே எல்லை மீறிய அளவு கடந்து பாவம் செய்த என் அடியார்களே, லா தக்னது, நீங்கள் ஒருபோதும் நிராசை அடைய வேண்டாம், நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம், நீங்கள் ஒருபோதும் அவநம்பிக்கை கொள்ள வேண்டாம். மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணையிலிருந்து, அல்லாஹ்வுடைய பாசத்திலிருந்து, அன்பிலிருந்து, அல்லாஹ்வுடைய நேசத்திலிருந்து நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், உங்களது ரப்பு இறைவன் இருக்கிறானே, அவன் ரஹ்மான், அவன் ரஹீம். அந்த அல்லாஹ்வுடைய கருணையிலிருந்து நீங்கள் நிராசை அடையாதீர்கள்.
நீங்கள் எப்படிப்பட்ட பாவம் செய்த அடியானாக இருந்தாலும் சரி, எந்த அளவு பாவம் செய்த அடியானாக இருந்தாலும் சரி, நீ நான் படைத்த என்னுடைய அடிமை, உன்னை நான் படைத்தேன், உன்னுடைய ரப்பு நான், என்னுடைய கருணையிலிருந்து நீ நிராசை அடையாதே. உன்னுடைய ரப்பு இருக்கிறானே, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இன்னஹு ஹுவல் கஃபூர், அவன் மகா மன்னிப்பாளன். நிச்சயமாக அவன் பெரும் மன்னிப்பாளன், மன்னித்துக் கொண்டே இருப்பான். அவனை யாரும் தடுக்க முடியாது. ஜிப்ரீலும் தடுக்க முடியாது, மீகாயிலும் தடுக்க முடியாது. எந்த இறை தூதரும் ஒரு பாவியை அவன் மீது அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இறங்குவதிலிருந்து தடுக்க முடியாது. அல்லாஹு தஆலா கோபமே படாத தன்னுடைய நபியின் மீது கோபப்பட்டான். இவர்களை அல்லாஹ் எப்படி மன்னிப்பான் என்று அந்த நபி சொன்னபோது, லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன் ஹத்தா யதூப அலைஹிம் அவ் யுஅஸிபஹும். நபியே, உங்களுக்கு அதிகாரம் இல்லை, அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், தண்டிப்பான். நீங்கள் எப்படி சொல்றீர்கள் அவர்களை அல்லாஹ் மன்னிப்பானா என்று? அடியார்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள், ரப்பு அடியார்களின் ரப்பு, அவன் மன்னிப்பான். ரப்புக்கும் அடியார்களுக்கும் இடையில் யாரும் குறுக்கே வர முடியாது, யாரும் நிற்க முடியாது. அல் கஃபூர் அர் ரஹீம், அவன் மாபெரும் கருணையாளன். ரஹ்மத் வசிஅத் ரஹ்மதி குல்ல ஷை. தௌராத்திலும் அல்லாஹ் எழுதியிருக்கிறான், இன்ஜீலிலும் அல்லாஹ் எழுதியிருக்கிறான், ஜபூரிலும் எழுதியிருக்கிறான், குர்ஆனிலும் அல்லாஹ் எழுதிவிட்டான். ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய ரஹ்மத் உலகத்தில் உள்ள பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களையும் வியாபித்திருக்கிறது. அல்லாஹ் அல்லாஹு தஆலா அர்ஷிலே அவனுடைய புத்தகத்திலே எழுதிவிட்டான், சபகத் ரஹ்மதி கதபி, என்னுடைய கோபத்தை விட என்னுடைய கருணை முந்தி நிற்கும். அல்லாஹு தஆலா அர்ஷிலே விசேஷமாக எழுதி வைத்திருக்கிறான், சபகத் ரஹ்மதி கதபி, என்னுடைய கருணை, என்னுடைய அன்பு, என்னுடைய பாசம் எப்போதும் என்னுடைய கோபத்தை மிகைத்திருக்கும், முந்தி இருக்கும். அல்லாஹ் அக்பர். அன்பான சகோதரர்களே, அந்த ரஹ்மானை நெருங்குவதற்கான மாதம் இந்த ரமதான். இந்த இரவுகள், இந்த தொழுகை, இந்த திலாவத்துல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய திருமுகம் நாடி செய்யப்படுமே ஆனால் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுவை அடியான் மின்னலை விட வேகத்தில் நெருங்கி விடுவான். குல் இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ் முக்லிஸன் லஹு தீனி. வணங்குங்கள் அல்லாஹுவை, உங்களது வணக்க வழிபாடுகளை எல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே கலப்பற்றவர்களாக ஆக்கி அல்லாஹ்க்கு சந்தோஷமாயிடும். இபாதத்தை அல்லாஹ்வுக்கு செய்யற மாதிரி இந்த நீயத்தை, யா அல்லாஹ் இந்த இடத்தில் உனக்காக நான் நிற்கிறேன், உன்னுடைய உன்னுடைய அன்பை வேண்டி நிற்கிறேன், அந்த அந்த எண்ணத்தை உள்ளத்துல வச்சுக்கிட்டு நில்லுங்க. அல்லாஹ் அக்பர். இந்த தொழுகையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி ஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாஹ், தொழுகையிலே என்னுடைய கண் குளிர்ச்சியாக்கப்பட்டிருக்கு. கால் வலித்தது, முதுகு வலித்தது, எல்லா சிரமமும் இருந்தது. ஆனால் நபி சொன்னார்கள், ஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாஹ், என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் ஆக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும். அல்லாஹு தஆலா ரஹ்மான் ரஹீம் நம்மை அணைத்துக் கொள்வதற்காக இந்த ரமலானுடைய மாசத்துல அல்லாஹ் கட்டளையிட்டான் மாணவர்களுக்கு, நரகத்தின் கதவை சாத்தி விடுங்கள், பூட்டி விடுங்கள், சொர்க்கத்தின் கதவை திறந்து வைத்து விடுங்கள், சொர்க்கத்தை அலங்கரித்து விடுங்கள் என்னுடைய அடியார்களுக்காக என்று. அதனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்விடத்துல துஆ செய்வோம், துஆ செய்வோம், துஆ செய்வோம். நமக்காக வேண்டி, நம்முடைய பெற்றோருக்காக, குடும்பத்தார்களுக்காக, குறிப்பாக பாலஸ்தீனத்தினுடைய காசா நம்முடைய முஸ்லிம் சகோதரர்களுக்காக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு உயர்ந்த மகத்தான வெற்றியை கொடுத்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை, அந்த புனித பூமியை மூமின்கள் முவஹீதுகளிடத்திலே அல்லாஹு தஆலா திருப்பி தருவானாக. யூதர்கள், மஜூசிகள், ஜியோனிச ஷைத்தான்கள், ஹபீசுகளிடமிருந்து அல்லாஹு தஆலா அந்த புனிதமான முதல் கிப்லாவாகிய மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாத்து முஸ்லிம் மன்னர்கள், முஸ்லிம் ஆட்சியாளர்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையையும் மார்க்கப்பற்றையும் ஈமானிய உறுதியையும் தக்குவாவையும் பரிசுத்தமான இஸ்லாமிய மார்க்கத்தின் பற்றுதலையும் அல்லாஹு தஆலா வலுப்படுத்தி தந்தருவானாக. அல்லாஹும்ம ருத்தனா இலா தீனிக ரத்தன் ஜமீலா, அல்லாஹும்ம ருத்தனா இலல் இஸ்லாம், அல்லாஹும்ம ருத்தனா இலல் கிதாபி வஸ்ஸுன்னா ரத்தன் ஜமீலா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.